வணக்கம் நண்பர்களே, இது தேநீர் க கதைகளின் கவிதை நேரம். இன்று உங்களுக்காக தேநீர் கதை சுமந்து வந்திருக்கும் தலைப்பு என்ன தெரியுமா? பசியும் பிணியும். பசியும் பிணியும். ஐந்து ஆறு பக்க அளவிலான கதை சொல்ல முடியாத வலியை வேதனையை எளியவனுக்கும் புரியும் வண்ணம் எடுத்து எம்ப காத்திருக்கிறது கவிஞரோட கவிதை. இப்படி என்னவெல்லாம் உள்ளிருக்கும் என்ற தேடலுக்கு பதில் தெரிந்தால் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். எப்போதுமே கவிஞனுக்கு கண்ணில் காட்சியை காணாவிட்டாலும் அவனுக்குள் ஒரு பிம்பம் ஓடிக்கொள்ளும். அதே போல உங்களை உருமாற்றிக் கொண்டீர்களா? உங்களுக்குள் ஏதேதோ கற்பனைகள் ஓடுகுது. பசியும் பிணியும்னா இப்படி தான் இருக்கும். அதில் கொஞ்சம் கற்பனையை சேர்த்திருப்பாங்க. இதில் எப்படி மக்களோட வலியை ஒரு கவிஞரால் சொல்ல முடியும்? இப்படியெல்லாம் நீங்கள் யோசித்து கொண்டிருக்கும் வேளையிலே இதோ வாழ்வின் பெருவழியை சுமந்து வந்திருக்கிறது பசியும் பிணியும். பசியும் பிணியும். அழுக்குச் சட்டை, இங்கே அழுக்குச் சட்டை, ஆயிரம் பொத்தல், அழுக்குச் சட்டைக்குள்ளே ஆயிரம் பொத்தல். ஐயோ பாவம், பரட்டை தலையோடு பாவமான பார்வை. சிலர் ஓய்வெடுக்கையிலே வேதனையின் குரல், வேதனையின் குரல் வேடிக்கையாய் சிலருக்கு. இங்கே இங்கே பசியும் இல்லை தாகமும் இல்லை, பசியும் இல்லை தாகமும் இல்லை, பல கோடிகளை பதுக்கி வைத்தவனுக்கு. பசியும் இல்லை தாகமும் இல்லை, பல கோடிகளை பதுக்கி வைத்தவனுக்கு. அவனுக்கோ பயத்தால் நிரம்புது வயிறுதினம், அவனுக்கோ பயத்தால் நிரம்புது வயிறுதினம். ஆசைக்கு வாய்ப்பே இல்லா ஏழை கூட்டம், எந்த ஒரு ஆசைக்கும் வாய்ப்பே இல்லா ஏழை கூட்டம். ஆனால் அத்தனை ஆசைக்கும் வாய்ப்பிருந்தும், ஆனால் அத்தனை ஆசைக்கும் வாய்ப்பிருந்தும் பட்டினியோடு பங்களாவில் சிலர். ஏழை இவன் சோற்றினிலே கால் வைத்தால், ஏழை இவன் சேற்றினிலே கால் வைத்தால், பணக்காரனவன் பருக்கையிலே கை வைப்பான், பணக்காரனவன் பருக்கையிலே கை வைப்பான். வயலை நினைத்து பாரேன், ஒரு வேலை நினைச்சு பாரேன், உழைக்கிறவன் எவனும் இல்லாம உனக்கு சோறு கிடைச்சிருமா என்ன? உனக்கு சோறு கிடைச்சிருமா என்ன? இங்கே பசியும் இருக்கு தாகமும் இருக்கு, இங்கே பசியும் இருக்கு தாகமும் இருக்கு, பிணியும் கூட பிரியாது இருக்கு. இன்னும் எத்தனை கூறுகளாக போட்டுக்கொள்ளும், இன்னும் எத்தனை கூறுகளாக போட்டுக்கொள்ளும் இந்த பசியும் பிணியும் பாழாய்ப்போன மக்கள் கூட்டத்தை இன்னும் எத்தனை கூறுகளாக போட்டுக்கொள்ளும் பசியும் பிணியும் இந்த பாழாய் போன மக்கள் கூட்டத்தை என்று கவிதை முடிகிறது. எவ்வளவு ஏக்கங்கள் தன்னுள்ளே பதித்திருந்தால் கவிஞருக்கு, எவ்வளவு ஏக்கங்கள் தன்னுள்ளே பதிந்திருந்தால் இவ்வளவு வலியோடு கவிதை வடித்திருப்பார், இவ்வளவு வலியோடு கவிதை வடித்திருப்பார். கவிதையோடு காது கொடுத்தது மட்டும் இல்லாமல், கவிதையோடு காது கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஏழை மக்களின் வலியை வாங்கி கொண்டவர்கள் ஏராளமானவோர். இனியேனும் கவனமாயிருங்கள், இனியேனும் கவனமாயிருங்கள். உழைத்தவனுக்கு உரிய கூலி கிடைக்கணும். அவனும் பாவம் பசி பட்டினின்னு வாடக்கூடாது. எவ்வளவு இயல்பு தமிழில் வந்து கவிஞர் சொல்லியிருக்காரு. பாமரனுக்கும் புரியும் தமிழ் இது, பட்டுக்கோட்டையான் பாடிய தமிழ் இது. நேசமிகு தமிழோடு உங்கள் நெஞ்சுறவாடி செல்வது உங்களின் தேநீர் கதைகள் தோழி மேலும் ஒரு கவிதையில் நேசத்தோடு கைகோர்ப்போம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கவிதை விரும்புகிறேன் நீங்கள் அப்போ மறக்காமல்.